அப்ப நிப்பாட்டி இருக்கேன். இப்ப தானே சாமி வரப்போகுது. இங்க உள்ள இந்த பூங்குழலி ஆத்தாவும் இந்த ஐயனாரும் தத்துருவமா வந்து இங்க ஆடணும். ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவிங்க உள்ள காலத்துல கட்டி காத்த இந்த செய்யாமங்கலத்துல உள்ள சாமியெல்லாம் வீரம் குறையாம அருள்வாக்கு சொல்லுவா சொல்லுவா சொல்லுவா. ஏன்னா ஊரு ஊரு இப்ப என்ன பிரச்சனைனா, மனுஷனுக்கு மனுஷன் மறிச்சு கட்டுறது போக இப்ப சாமியே மறிச்சு கட்டக்கூடிய சூழ்நிலை. ஒரு ஊரு நல்லா செழிப்பா இருக்கு, நல்லா வாழ்றாங்கன்னா இங்க தெய்வந்தே இருக்குன்னா அந்த தெய்வத்தையே மறிச்சு கட்டக்கூடிய காலம். பாட்டம் பூட்டன் ஆண்ட சாமி அப்படியே இருக்கா இருக்கா? வீரம் குறையாம வருதான்னு பார்ப்போம். வரணும் வரணும் வரணும். Hello hello hello. Sethupathi நாடு, சேதுபதி நாடு, அஞ்சு சடை பரசி வர உனக்கு அழகு சடையும் தோரணையிட ஏ சிவகங்கை சீமையாண்ட கொல்லங்குடி வெட்டுடையா காளியம்மா, கொஞ்ச நேரம் செய்யா மங்களத்துல உள்ள உன் தங்கச்சி பூங்குழலி அம்மனை கூட்டி கேட்டு நாங்க அக்கா தங்கச்சி வீரம் குறையலடா, நான் செய்யாமங்கலம் மண்ணுல நின்று விளையாடுறான்டா என்று சொல்லிட்டா. கொஞ்ச நேரம் செய்யாமங்கலம் கிராமத்துல என் பூங்குழலி அம்மாவே நீ என் தீவி அடந்த முடி அழகா என் அழகு மேமதுர என் தாலிய நிறைச்சவே செய்யாமங்கலம் ஏரியாவுல நீ தரும முனின்னு பேரு வாங்குற நொப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பாளையம் கூப்பிட்டா என் பொல்லாத தரும முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டாட்டா. ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம், நம்ம பாட்டே பூட்டேன் காலத்துல இந்த செய்யாமங்கலம் கிராமத்துல எப்படி வாழ்ந்தாங்க? குடிக்க உரலில்லே உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே, செய்யாமங்கலத்துல கையெடுத்து கும்பிட சாமி இல்லே, பரப்ப நல்லா பரங்கோடி பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷர் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும், இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரும். 12 வருஷம் ராமநாட்டு சீம பஞ்சம் போகுது. அப்ப செய்யாமங்கலமும் பஞ்சத்துல போகுதுடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க ஐயனாரு சாமியே. அப்ப செய்யாமங்கலத்துல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில செய்யாமங்கலத்துல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சி நம்ம கிழவி மயிலுக்கிற உடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சி நம்ம கிழவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. வீரம் பத்தலே இந்த மறவர் குலத்தில பிறந்துட்டு இந்த செய்யாமங்கலத்துல பிறந்துட்ட மக்க நீங்க கரையில்லா கம்மா துடியான சாமினாவா ஐயனாரு நீ கொம்புள்ளா கால 18ஆம் படி கருப்பு நீ வேறுவிடா நாத்து ஆதி நலையில செய்யாமங்கலத்துல நம்ம கிழவெங்கிழவி ஓடையில நம்ம பாட்டி கிளவி சொன்னுச்சான் பாட்டைங்கிட்ட, இந்த செய்யாமங்கலத்துல உள்ள ஐயனாருக்கு இந்த பூங்குழலிக்கு என் முனியனுக்கு நம்ம இங்க மாலை வாங்க கூடாதுன்னு செய்யாமங்கலம் கலரி பாட்டையங்காலத்துல நடக்குது. அப்ப நம்ம கிளவி சொல்லுச்சான், அறுத்த நெல்ல போட்டு அட அறுத்த நெல்ல போட்டு மாட்டு வண்டி கட்டி செய்யாமங்கலத்துல நம்ம கிழவனும் கிழவிய மயிலாக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த வார ஏத்தி பூங்குழலிக்கு வளர்த்த காரி மாட்ட ரெண்ட பூட்டிய மதுரை 5 லட்ச வீதியா அம்பியாவதி பட்டணம்மா அங்க தாளம்பு வாசத்துக்கும் மதுரை தல்லா உள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்ல ரோட்டுக்கும் அத்தீர வாசத்துக்கு அணக்கல்ல வீதிக்கு செய்யாமங்கலத்துல உள்ள ஐயனாருக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பாளையம் ரோட்டுக்கு அங்க தேங்காய் வளத்துக்கு அங்க தெருமுட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானே தீ ஆண்டி சாமிக்கு புள்ள மாட்ட ரெண்ட பூட்டிய மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய செய்யாமங்கலத்துல உள்ள ஐயனார காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவா. செய்யாமங்கலத்துல உள்ள சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதடா. 1000 பாட்டுல சாராய அடா 1000 பாட்டுல சாராயா எப்ப பாண்டி முனிக்கு அடி நாக்குக்கு பத்தாதுடா. 3000 பாட்டுல சாராயா என் சீமா பாண்டி முனிக்கு முனி நாக்குக்கு பத்தாதுடா. கள்ளிசரி நல்ல கம்மாயா ஏ பொல்லாத உடமாரமா உனக்கு 600 நல்ல வருஷம் பட்ட சீம கருவ உடமரந்தாம் படுக்க என் விழா குல நல்ல கரையா என் நிறகுலத்து ஐயனார் கொஞ்ச நேரம் பறக்குதுடா லாக்குளத்து கம்மாயில செங்குதிரை அந்த வெள்ள குதிரை ஏறி இன்னைக்கு சாட்டையத்தான் தோல் எடுத்து என் பிள்ளத்தை திருக்காமூர்த்தி ஐயனாரே கொஞ்ச நேரம் இங்க செய்யாமங்கலத்துல உள்ள பூங்குழலி அம்மனைய என் ஐயனாரையும் கூட்டிக்கிட்டு கலிசரியில உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. கிளம்பிட்டாண்டா கலிசரி காளிமுனி ஐயா செய்யாமங்கலத்துல உள்ள உன் தங்கச்சி பூங்குழலிய கூட்டிக்கிட்டு அட ஆளும் எற வீச்சருவா எப்ப அசையாதுடா கிநாட்டு என் கருப்பேன் புடியருவா உன் காலுக்கு சலங்கையிட்டு என் 18ஆம் படி கருப்பு நீ இடமணி என் மேமாட்டு தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் செய்யாமங்க ஐயனார் என் பூங்குழலி அம்மனும் அந்த முனியாவும் கொஞ்ச நேரம் விளையாடுறோம் செய்யாமல்.
வெள்ளி நல்ல புடியருவா கருப்பு புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
அடந்த நல்ல புதியாரோவா சாமி புதியாரோவா ஆர்ப்பரிக்கும் அந்த கீனாத்தை விட்டு அந்த 48 மலையும் அந்த கழுகு பொட்டல படுக்க கொஞ்ச நேரம் விளையாடுறா.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
அடந்த நல்ல புடியாரோவா சாமி புடியாரோவா ஆர்ப்பரிக்கும் வீச்சரோவா சாமி வீச்சரோவா.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு இறங்கி வாடா.
செய்யாமங்கலம் கம்மாக்கர சாமி கம்மாக்கர அந்த கலைஞரிய விட்டு கிளப்புதுடா செய்யாமங்கலம் ஐயனாரு. கொஞ்ச நேரம் பூங்கோல் யாத்தவ காணப்படும்.
கருப்பு பிறந்தது மலையாள கருப்பு மலையாளம் பேரு கொண்ட அழகர் மலை கருப்பு அழகர் மலை.
காலு சப்பானியா ஏ ஜப்பானியா ஒரு காலு நொண்டியடா உனக்கு நொண்டியடா.
ஒத்த காலு சப்பானியா கருப்பு சப்பானியா ஒரு காலு நொண்டியாடா கருப்பு நொண்டியாண்டா.
வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு இனுக்கும் பூவு சல்லாடமா சாமி சல்லாடமா உன் சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு எருக்கல்லம்பு சல்லடமா கருப்பே சல்லடமா.
வைக்கும் அவன் கால்களுக்கு இந்த உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா கருப்பு.
வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்ல பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா துள்ளி வாடா கருப்பு துள்ளி வாடா கருப்பு இறங்கி வாடா.
ஐயா மகளா எல்லாம் விட்டு சாமி எல்லாம் விட்டு பறக்குறடா செங்கோதர அய்யனார் செங்கோதர.
ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு தர தந்துட்டாண்டா தங்க கருப்பு. கருப்பு
வாராண்டா ஓடி வாராண்டா வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
இறங்கி வாடா கருப்பு. அண்ணா எல்லாம் அப்படியே அமைதியா உட்காருங்க. அக்கா அம்மா எல்லாரும் அப்படியே அமைதியா உட்காருங்கம்மா.